ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கி ஒகேனக்கல் போயிருந்தேன். போனதை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். என்னால் முடிஞ்சதை கவர் பண்ணியிருக்கேன். சிலதெல்லாம் என்னால் பண்ண முடியல. போகிற வழியெல்லாம் நிறைய தோட்டங்கள் இருந்தது, மரங்கள் இருந்தது, தண்ணி போகிற வர வழியெல்லாம் இருந்தது. சில கோவில்களும் போயிட்டு வந்தோம். அங்கே வந்து பெரிய பெரிய மலையெல்லாம் உடச்சி பெரிய பெரிய பாறாங்கல்லாம் ரோடு அமைக்கிறதுக்காக அந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் என்னால் ஷூட் பண்ண முடியல. அதே மாதிரி கோஸ் தோட்டம், அப்புறம் கரும்பு, சோளம், கம்பு, தக்காளி, பச்சை மிளகா, துவரை இதெல்லாம் தோட்டமாக இருந்தது. பார்க்கறதுக்கே அழகாக இருந்தது. ஆனால் தக்காளியை பார்க்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது தண்ணி இல்லாமல் அந்த செடியெல்லாம் வாடி போய் தக்காளியும் சின்ன சின்னதாக இருந்ததும் இருந்தது. அதனால் நம்ம விலை கொடுத்து வாங்குகிற எதையுமே தயவுசெய்து நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஒவ்வொன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிறாங்க. தண்ணி இல்லாமல் தண்ணி வர நேரத்தில் அதை பயிரிட்டு அதை பாதுகாத்து வளர்க்குறாங்க. நம்ம இப்போ ஒகேனக்கல் தான் போகிறோம். ஒகேனக்கல்லில் வந்து தண்ணி பாய்ச்சி வர இடத்துல சின்னதாக நம்ம லேடிஸ் குளிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பில்டிங் மாதிரி கட்டி பில்டிங்லேருந்து தண்ணி கொட்டுற மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்மளும் சேஃபாக குளிக்கலாம். அதே மாதிரி இவங்க வீடியோ எடுத்துட்டாங்க, அவங்க ஃபோட்டோ எடுத்துட்டாங்க, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டெல்லாம் வராத அளவுக்கு இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாகவும் லேடிஸ்க்கு தனியாகவும் இருக்குது. எவ்வளோ தண்ணி ஓடுது பாருங்கள். வயநாடு ப்ராப்ளம் வரும்போது ஒரு பன்னெண்டு அடி இருபது அடிக்கு மேலே தண்ணி ஓடிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. அந்த தண்ணி ஓடினதில் அந்த அழுக்கெல்லாம் அந்த மரத்துலலாம் ஒட்டின்னு இருக்கிறத கூட நான் பார்த்தேன். இதுதான் லேடிஸ் குளிக்க போகிற இடம். நம்ம சேஃபாக குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிக்கிறதுக்குன்னு தனியாக ரூமெல்லாம் இருக்குது. சேஃபாக வச்சுருக்காங்க அவங்க எல்லாம். எங்கே பார்த்தாலும் கூட்டம், எங்கே பார்த்தாலும் போலீஸு. அதே மாதிரி அஞ்சு லாங்குவேஜஸ் தெரிஞ்ச ஆளுங்க இருக்காங்க. உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வேணும்னாலும் அவங்க கைட் பண்ணுறாங்க. எல்லாரும் அன்பாக நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி பரிசல், ஒரு பரிசலுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா. அந்த ஆயிரத்தி ஐநூறுரூபாயில் நீங்கள் ஒரு ஆளாகவும் போகலாம், நாலு பேராகவும் போகலாம். ஆனால் மினிமம் நான் ஒரு ஒரு ஆள், மேக்ஸிமம் நாலு பேர் தான். நான் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன் அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு ஆள் மட்டும் போக முடியாது, போக முடியும். ஆனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னாக்கா நீங்கள் டிக்கெட் வாங்குகிற இடத்துலையே சொல்லிடணும். அப்போ தான் அவங்க டிக்கெட் கொடுக்கும்போது மூணு பேராக இருக்கும்போது உங்களோட சேர்த்து நாலு பேராக ஆட் பண்ணி விட்ருவாங்க. ஒரு மணி நேரம் இது ட்ராவலிங் டைமு. ஒரு மணி நேரத்தில் அவங்க வந்து அந்த தண்ணியிலே போயிட்டு உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒரு ஐம்பது பேர் வந்திருக்கீங்க, நூறு பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா அங்கே சமைச்சு கொடுக்கறதுக்கும் ஆள் இருக்காங்க.
அது இல்லாமல் ஹோட்டல்ஸ் கூட இருக்குது. சமைச்சி கொடுக்குறாங்க அப்படின்னா ஹைஜீனிக்காக நம்ம வீட்டு சமையல் மாதிரியே சாப்பிட்டு வரலாம். அவங்க வந்து மசாலாலாம் ஆட்டுக்கல்லில் அரைச்சி சமையல் பண்ணுறாங்க. அது பார்க்கறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. குக்கிங் சா பண்ணுற இடமும் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அடுப்பு, ஆட்டுக்கல், மசாலா அரைக்கிறதுக்கு ஆட்டுக்கல்லில் தான் அரைக்கிறாங்க. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்தது. எனக்கு ஒரு புது அனுபவமாக இருந்தது. நீங்கள் ஒகேனக்கல் போனீங்கன்னா இந்த பரிசல் சவாரியை கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ரெண்டு மணி நேரம் ட்ராவல் டைமும் இருக்குது, ஒரு மணி நேரம் ட்ராவல் டைமும் இருக்குது. ரெண்டு மணி நேரம்னா இன்னும் எக்ஸ்ட்ராவாக எக்ஸ்ட்ரா கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. இன்னும் நிறைய ஏரியா சுற்றி காமிச்சிட்டு வருவாங்க. இங்கே வந்து தொங்கு பாலம்லாம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த மழை வந்ததுனால எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு அங்கெல்லாம் அலோவ் பண்ணாமல் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் பார்க்க முடியல எங்களால். நீங்களும் ஒரு முறை லைஃப்பில் ஒரு தடவை போய் அனுபவிச்சுட்டு வாங்க. இதுதான் நான் சொன்ன குக்கிங் ஏரியா. பார்க்கறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? க்ளீனாக மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. பார்க்கறதுக்கே லட்சணமாக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை லைஃப்பில் இதை என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். ஸ்பெஷலாக இவங்களோட அமக்களம் ரொம்ப தாங்க முடியலங்க. நம்ம எது சாப்பிட்டுட்டு இருந்தாலும் ஒரு கவரை பார்த்துட்டாலே பின்னாடியே ஓடி வந்துடுறாங்க, நம்மளை முறைச்சிக்கிறாங்க. சண்டை போட்டு கையில் இருக்கிறத பிடுங்கி அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் ஓஞ்சி போகிறாங்க. எவ்வளோ அமக்களம் பாருங்கள்.